அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அஷ்டலட்சுமி பாடல், நவராத்திரி சிறப்பு பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். கனக கலசத்தை கரத்திலே தாங்கி வனப்புடன் கொழு மண்டபத்தில் வந்து வீற்றிருக்கின்றாய். கனக கலசத்தை கரத்திலே தாங்கி வனப்புடன் கொழு மண்டபத்தில் வந்து வீற்றிருக்கின்றாய். தனலட்சுமி தாயே உன்னை தரிசனம் செய்கிறோம். குணவதி உன் தயவால் குதூகலம் எய்கிறோம். தனலட்சுமி தாயே உன்னை தரிசனம் செய்கிறோம். குணவதி உன் தயவால் குதூகலம் எய்கிறோம். ரணத்தை ஆற வைக்கும் ராஜலட்சுமியே, ரத்தினம் சேர வைக்கும் ராமலட்சுமியே. ரணத்தை ஆற வைக்கும் ராஜலட்சுமியே, ரத்தினம் சேர வைக்கும் ராமலட்சுமியே. சினத்தை மாற வைக்கும் சீதாலட்சுமியே, சினத்தை மாற வைக்கும் சீதாலட்சுமியே. சிரமம் தீர வைக்கும் சிங்காரலட்சுமியே, சிரமம் தீர வைக்கும் சிங்காரலட்சுமியே. கனக கலசத்தை கரத்திலே தாங்கி அணப்புடன் கொழு மண்டபத்தில் வந்து வீற்றிருக்கின்றாய். தினமும் உன்னை துதிப்பவர்க்கு திரவியத்தை கொடுப்பாய். தீனதயாபரியே எங்கள் தீவினையை தடுப்பாய். தினமும் உன்னை துதிப்பவர்க்கு திரவியத்தை கொடுப்பாய். தீனதயாபரியே எங்கள் தீவினையை தடுப்பாய். மனமுருகி மந்திரம் சொல்வோர் வளர்ச்சியில் பங்கெடுப்பாய். மனம் உருகி மந்திரம் சொல்வோர் வளர்ச்சியில் பங்கெடுப்பாய். மதிமிக்கோர்க்கு சூட்டனியும் மலர்ச்சரத்தை தொடுப்பாய். மதிமிக்கோர்க்கு சூட்டனியும் மலர்ச்சரத்தை தொடுப்பாய். கனக கலசத்தை கரத்திலே தாங்கி வனப்புடன் கொழு மண்டபத்தில் வந்து வீற்றிருக்கின்றாய். வணக்கம் சொல்கிறோம் வரலட்சுமி தாயே, வாழ்த்து கூறுவாய் வைபவ லட்சுமி தாயே. வணக்கம் சொல்கிறோம் வரலட்சுமி தாயே, வாழ்த்து கூறுவாய் வைபவ லட்சுமி தாயே.
சுணக்கம் ஏனம்மா ஜோதி லட்சுமி தாயே, சுணக்கம் ஏனம்மா ஜோதி லட்சுமி தாயே. சுபிஷம் கூட்டமா சொர்ண லட்சுமி தாயே, சுபிட்சம் கூட்டமா சொர்ண லட்சுமி தாயே. கனக கலசத்தை கரத்திலே தாங்கி வனப்புடன் கொழு மண்டபத்தில் வீற்றிருக்கின்றாய். உணவளித்திடுவாய் தானியலட்சுமியே, ஊக்கப்படுத்துவாய் கஜலட்சுமியே. உணவளித்திடுவாய் தானியலட்சுமியே, ஊக்கப்படுத்துவாய் கஜலட்சுமியே. மனம் முடித்து வைப்பாய் மகாலட்சுமியே, மனம் முடித்து வைப்பாய் மகாலட்சுமியே. மழலை செல்வம் தருவாய் சந்தான லட்சுமியே, மழலை செல்வம் தருவாய் சந்தான லட்சுமியே. கனக கலசத்தை கரத்திலே தாங்கி வனப்புடன் கொழு மண்டபத்தில் வந்து வீற்றிருக்கின்றாய். கணப்பொழுதில் வஞ்சரை வீழ்த்தும் வீரலட்சுமியே, கம்பீரமாய் காட்சி தரும் விஜயலட்சுமியே. கணப்பொழுதில் வஞ்சரை வீழ்த்தும் வீரலட்சுமியே, கம்பீரமாய் காட்சி தரும் விஜயலட்சுமியே. இணக்கமாயமை கண் பார்க்கும் ஜெயலட்சுமியே, இணக்கமாயமை கண் பார்க்கும் ஜெயலட்சுமியே. எங்கள் இஷ்டத்தை ஈடேற வைக்கும் அஷ்டலட்சுமியே, எங்கள் இஷ்டத்தை ஈடேற வைக்கும் அஷ்டலட்சுமியே. கனக கலசத்தை கரத்திலே தாங்கி வனப்புடன் கொழு மண்டபத்தில் வீற்றிருக்கின்றாய். தனலட்சுமி தாயே உன்னை தரிசனம் செய்கிறோம், குணவதி உன் தயவால் குதூகலம் எய்கிறோம். கனக கலசத்தை கரத்திலே தாங்கி அணப்புடன் கொழு மண்டபத்தில் வந்து வீற்றிருக்கின்றாய். அணப்புடன் கொழு மண்டபத்தில் வந்து வீற்றிருக்கின்றாய். நன்றி, வணக்கம்.